இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic T N P S C group two two ஏக்கு LastMinuteRevision தான் பார்க்க போறோம். So only previous year questions தான் பார்க்க போறோம். ஒரே வீடியோல tamil இலக்கணம், இலக்கியம், tamil அறிஞர்களும் tamil தொண்டும் இது எல்லா டாபிக்ல இருந்தே கலந்து தான் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று. விடை ஆப்ஷன் டி திமில். கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருள்கள்? விடை ஆப்ஷன் பி யானை தந்தமும் மயில் தோகையும். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? விடை ஆப்ஷன் சி வேலு நாச்சியார். உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் எது? விடை ஆப்ஷன் ஏ சுழன்றும் ஏற்பின்னது உலகம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? விடை ஆப்ஷன் சி கதரின் வெற்றி. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி அதாவது ஞான கண்ணாடி, சமய நூல், வேத விளக்கம், உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குரு கதை, நகைச்சுவை கதை நூல். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். தே போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை என்ன? விடை ஆப்ஷன் ஏ குடிமக்கள் காப்பியம். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி அதாவது நட்சத்திர குழந்தைகள், பி எஸ் ராமையா, கணையாழியின் கனவு, கல்கி, பிரபந்த கானம், மௌனி, கொலு பொம்மை, நா பிச்சமூர்த்தி. மோகனா என்னும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? விடை ஆப்ஷன் பி ஏழு வயது. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி நா முத்துசாமி.
காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி கொத்தமங்கலம் சுப்பு. பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலின் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? விடை ஆப்ஷன் டி இரண்டாம் பகுதி. தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? விடை ஆப்ஷன் பி இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். இஸ்லாமிக் கம்பர் என போற்றப்படுபவர் யார்? இந்த கொஸ்டின் அடிக்கடி தேர்வுல கேட்கப்படுற கேள்வி, சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் டி உமறு புலவர். எட்டு தொகை என்னும் நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது? ஸோ ஒரே வீடியோல அடைமொழி பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர்கள்னு ஒரே வீடியோவா கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. விடை ஆப்ஷன் டி பரிபாடல். இரட்டுற மொழிதல் என்பது எது? விடை ஆப்ஷன் பி ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைந்து வருதல் இரட்டுற மொழிதல். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? விடை ஆப்ஷன் பி திருநெல்வேலி. மடந்தை பருவத்தின் வயது என்ன? விடை ஆப்ஷன் இ பதினான்கு முதல் பத்தொன்பது வரை மடந்தை பருவம். கலம்பகம் உறுப்புகள் எத்தனை? விடை ஆப்ஷன் சி பதினெட்டு. பொருந்தாத இணையை தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ பாசவர் நெற்பவர். கம்பரை பத்தி கூற்று ஒன்று இரண்டுன்னு டீட்டெயில்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எது சரி தவறுன்னு விடை பார்ப்போம் வாங்க. விடை ஆப்ஷன் இ கூற்று இரண்டும் சரி. அதாவது கூற்று ஒண்ணு என்னன்னா கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது, இதுவும் சரி. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர், இதுவும் சரி. கூலவாணிகம் செய்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். இதே மாதிரி மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரம் ஏற்கனவே தனியாவே ஒரு வீடியோல கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
அகநானூற்றில் பாலத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என்று ஒற்றைப்படை எண்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இதே மாதிரி எட்டு தொகை நூல்கள் ஃபுல்லாவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தனியாவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? விடை ஆப்ஷன் டி பிடாரி. கீழ்கண்ட நூல்களுள் எட்டு தொகை நூல் எது? விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டு தொகை நூல் வந்து ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஒன்லி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸா கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நூல் என்பது எந்த நூலை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் பி நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் ஏ பதினொன்று. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் பி முப்பத்தி எட்டு. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து. மேற்கண்ட பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ மனிதரெல்லாம் மனோபாவம். பஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் யாது? விடை ஆப்ஷன் சி பொய் அழுகை, பொய்யான் நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். கீழ்கண்ட உவமைக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக. உடலும் உயிரும் போல. விடை ஆப்ஷன் டி ஒற்றுமை. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. விடை நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். விடை இதுக்கேத்த வினா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் என்ன? விடை ஆப்ஷன் டி தொகை சொற்கள். கீழ்கண்டவற்றுள் வினையெச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக.
விடை ஆப்ஷன் பி மூடுபனி. நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். வா என்னும் வேறு சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் ஏ வந்தவர். ஓடு என்ற வேறு சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிந்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி ஓடுதல். நொந்தான் சொல்லின் வேறு சொல் யாது? விடை ஆப்ஷன் ஏ நோ. சரியான வேறு சொல்லை காண்க. கொண்டிலன். விடை ஆப்ஷன் பி கொள். தே ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ கடவுள். யானைன்னு கொடுத்திருக்காங்க. யானையோட இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி கன்று. மரபு பிழை நீக்கி எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். விடை ஆப்ஷன் பி கூரை வேய்ந்தனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் பி அடிமலர். பொருந்த மரபு சொல்லை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் டி பாலமூசு. அழுக்காறு உடையான் அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்சொல் தருகன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் சி பொறாமை அற்றவன். எப்பவுமே ஆன்சர் மார்க் பண்ணும்போது எதிர்ச்சொல்லும் பொருள் தருகையும் யோசிச்சு பார்த்து மார்க் பண்ணுங்க. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. திணையும் தெய்வமும் கொடுத்திருக்காங்க. சோ இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நல்லா ரிவைஸ் பண்ணிருப்பீங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். தம் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும் போது சூடும் பூ எதுவென அறிக.
விடை ஆப்ஷன் சி தும்பைப்பூ. இப்ப நம்ம பார்த்தது ப்ரீவியஸ் இயர்ல சேர்ந்த ஒரே செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் தான். ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம். இதோடைய செகண்ட் ஆஃப் வந்து அப்கமிங் வீடியோல பார்ப்போம். இன்னையிலேருந்து வெறும் ரிவிஷனுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருந்தே பார்ப்போம். Thank you.